சண்டையில் ஓர வக்க சாவக்கோல சொல்ல
தேவோ.
நான் ஆகாத கனவு அருங்கிலி கண்டேன், நான் பொல்லாத கனவு கொற்கொடியா
ஆ கண்டாரங்கே.
எனக்கு பண்ணி வாகச்சுதாரி பழிகாராடி கும்பம் பாகச்சுதாரி கோலகாரா.
ஆஹா. ஆமா. நேர்ந்தாடியே மணி.
அம்மா தங்கமே, படைச்ச பரமேஸ்வரனுக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் உங்கள் அண்ணனுக்கு ஆபத்து வராது.
ஆ. ஆமா.
ஏதோ நீங்கள் கண்ட கனவு நீங்க பயத்தினாலே ஞாபகமாக இருக்கும்.
ஆமா.
அப்படியெல்லாம் நேர்ந்திருக்காத, அழுகாதீங்கம்மா அண்ணா.
ஆஹா.
இல்லையடி சேரிகளா, நானும் பத்தினிய கண்டகாரா பலது போகாதாரி உத்தமிய கண்டகாரா கண்ணனுக்கு கூடானே.
ஆமா. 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 குமாரியே.
எதுவா இருந்தாலும் அண்ணன் வச்ச அடையாளங்கள் இருக்கிறது, வாங்கலாமா போய் பார்க்கலாம்னு
ஆமாம். ஆமா.
அந்த அடையாளத்துகளை போய் பார்த்தார்.
ஆமாம்.
அடையாளத்துகளை போய் பார்க்கும் போது அண்ணன் வச்ச அடையாளங்கள் அத்தனையே மாங்காயாலி இருக்கு, மணி விளக்கும் மங்கு அடி, தேங்காயாலி அடி திரு விளக்கு,
ஆமா. ஆ. ஆமாம். ஆமாம். அங்குடாதே.
செம்புலே சலங்குறையும் செவந்தைய பூ வாடி இருக்கும், ஏழுக்கு திருக்கிரகம் எட்டு ரெண்டு போயிருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
அண்ணமார் வச்ச அடையாளங்கள் அத்தனையும் வகமாறி விட்டது. அடியே சேரிகளா, எங்க அண்ணமார்கள் சொன்ன அடையாளங்கள் அத்தனையும் வகமாறி போனது.
அம்மனே. ஆமாம்.
எங்க அண்ணமார்களுக்கு வீரமலை காட்டிலே மாண்டும் அழிஞ்சிருப்பார், மண் மேல சாஞ்சிருப்பார், இன்னைக்கு செத்தும் அழிஞ்சிருப்பார், கண்ணஞ்சவன் பாவோ.
ஆ. ஆமா. சேர்ந்திருப்பா.
அப்படியெல்லாம் இருக்காது தங்கமே, அழக வேண்டாம்னு சொன்னார்.
ஆமாம்.
பாருங்கடி சேரிகளா, காகம்பாரா நாட்டிலீரா காகம்பாரக்குதாடி, சிட்டு பாரா நாட்டிலாதா சிட்டு நல்லா.
அடடடடடா. ஆமாம். பறக்குதடியே.
அரமண மாளிகையிலே நிக்க கத்தி சாத்தும் மாளிகையெல்லாம் காரி கூறி அலைதாரி, வால் சாத்தும் மாளிகையெல்லாம் வவ்வாறு.
ஆமா. ஆஹா. ஆமா. அழிவுதடியே.
மாண்ட சேதியா தெரியுது.
ஆமாம்.
மாண்ட படுகளத்தை தங்கால் நான் போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அழுதார்.
ஆமாம்.
அம்மா, அவங்கள் இருப்பதோ வீரமலக்காட்டில், நாமல் இருப்பதோ பொன்னிவளநாடு பட்டூர் கோட்டையில், எப்படி அம்மா போய் பார்க்க முடியும் என்று சொன்னார்.
ஆ. வீரமலக்காட்டில். ஆமாம். ஆஹா.
என் உயிரை பணிய வைத்தாவது எங்க அண்ணமாரை நான் போய் பார்க்க வேணும்.
பார்க்க வேண்டும்.
அடியே, எங்களுடைய அண்ணமாருடைய நங்கமார்கள் இருக்கின்றார், நங்கமார்களை போய் நான் வழிக்கு துணைக்கு கூட்டிக் கொண்டு போறேன் என்று சொல்லி இரண்டு நங்கம் மாறி நீ வீடு நாயகியும் வாராரா, அண்ணன் மாறி நீ வீடு அருங்கிலியா.
ஆமாம். ஆமா. ஆ. ஆமாம். ஆமா.
ஐயோ நங்க, நீங்க தானே தீரங்கள் நங்கை, நான் தங்காலோ வந்தேனுங்கோ கதவ தீரங்கள் நங்க கண்ணி வெண்ணா.
ஆ. ஆமாம். ஆமாம். வந்தன் அங்கே.
நங்க நங்க நங்கைன்னு சொல்லி சத்தமிட்டார்.
ஆமா.
அப்ப முத்தாய் மகளாய் இருவாதி வேர்களும் தான் ராட்டை நோத்துக் கொண்டிருந்தவர்.
ஆமா.
அடியே கொஞ்சம் ராட்டை நிறுத்து, வெளிமுகத்தில் யாரோ இத்தனை நாளைக்கு முற்பாடு நங்க நங்கைன்னு கூப்பிடும் குரலோசை கேட்கிறது, போய் பார்க்கலாம் என்று சொல்லி ராட்டையை நிறுத்திவிட்டு வெளிமுகத்திலே வந்து பார்த்தார்.
அம்மனே ஏக்கா அப்படியா? ஆமாம் ஆமாம்
கூந்தல் விரிச்சுவிட்ட வண்ணமாகவும் அழுது கண்ணும் சிந்தையுமாக தங்கால் நிற்பதை பார்த்துவிட்டு, அம்மா தங்கமே, என்னைக்குமே அரமனை விட்டு வெளிமுகத்தில் வராத தங்கம் இன்றைய தினத்தில் எங்க வீட்டிலே வந்து நின்று அழுகிறையே, என்னம்மா நடந்தது?
ஆ ஆமாம். நங்க ஆ ஆ நங்க நான் என்னென்ன சொல்வேன் நங்க, ஐயோ உனக்கு ஏலப்பா செங்கிலியோ நான் சொல்லி வரங்க நங்க சொந்தம் உள்ளோ.
ஆ ஆமா ஆ வாய் திறந்த
நங்க எங்க அண்ணா மாதிரி வீரமலை காடு பண்ண முடியாது சோங்குத்தானே. பண்ணி மேல சண்டை வடையெடுத்து போய் கொம்பு மேல சண்டை கூட்டமிட்டு போய் எங்க அண்ணா மாதிரி வீரமலை காடு.
ஆமா வேட்டை என்ன போனாவிய வேட்டை என்ன போனாவியோ
ஐயோ உனக்கு ஆமாம் போன விகோ ஆமாம் போன விகோ
நங்கைகளே கண்ணாரிகோ வீடு வந்தும் சேரிலேயே வீடு வந்தும் சேரிலேயே
அங்க எங்க வேட்டையினும் போன விங்கோ வேட்டையினும் போன விங்கோ.
ஆமாம் போனாவியோ வேட்டை என்னும் போனாவியோ
அங்க எங்க வீடு வந்து
எங்க வீடு வந்து சேரலையே, வீடு வந்து சேரலையே.
இன்னைக்கு சண்டை என்ன போனாவியா என்ன
ஆமா,
ஆமா
சாமக்கம் வந்தும் சேரிலேயே சாமக்கம் வந்து.
சரியில்லையே அண்ணா
அம்மா உன்ன மாதிரி வேட்டைக்குத்தானே போயிருக்கிறாங்க.
இல்ல நங்கை போன பக்கம் கனவா இருக்கு ஆபத்து வந்து பின்வாரி கனவு கண்டனே.
பண்ணி வகச்சதுங்க நங்க பலிகரணா தேர்ந்து
ஏம்மா
ஆ
விட்டது, கொம்பம் பகச்சதுங்க கொலகரணா நேர்ந்து விட்டது.
சரி
எங்க அண்ணன்மார்க மாண்ட செய்தியா தெரியுதுங்க நங்க. என் கூட வழித்துணை
அம்மா தங்கமே, இது யாருக்கு சொல்றக்கூடிய வார்த்தை?
ஆ ஆ
படைச்ச பரமேஸ்வரனுக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் உன்புறவி அன்னமாருக்கு ஆபத்து வராது.
ஆ
நங்க.
வீரவலக்காடு போன இடத்துல தாமசம் ஆயிருக்கும், ஒன்னமாருக்கு வந்துருவாங்க, அழகாத நீ அரவணைக்கு போ.
ஆ இல்லைங்க நங்க, ஏதோ வீரமாக்காட்டுல எங்க அண்ணன்மார்க நான் கண்ட கனவுனால மாண்டதாகத்தான் தெரிகின்றது.
சரி
எங்க அண்ணன்மார்க வச்ச அடையாளங்கள் எல்லாம் மகமாறி நிக்கிறதுங்க நங்க.
அப்படியே
ஆமாங்க, வழித்துணைக்கு என் கூட வாங்க, நாங்க போய் பார்க்கலாம்.
அம்மா, அப்படி ஒன்னமாக மாண்டு விட்டார்னு சொல்லி அப்படி என்னம்மா நீ கனவு கண்டாய் என்று சொல்லி கேட்க,
ஆ
ஆ ஆ
ஐயோ நங்கே, பத்தினியால் கண்டகனா பலதொரு நாள் போகாது, உத்தமையால் கண்டகனா ஒரு நாளும் போய் போனதில்லை.
ஆமா.
நான் கண்ட கனவுதான் கண்ணனுக்கு உடனே பலிக்கும்.
ஆ
எங்க அண்ணமார்கள் தானே வீரமலை காட்டிலே மாண்டதாக காகம்பரா நாட்டிலே காகம் பறக்குது கறிக்குருவி ஓடுது, சிட்டுப்பறா நாட்டிலே சிட்டு பறக்குது சிறுக்குருவி ஓடுது, மாங்காய் அழுகிவிட்டது மணி விளக்கு நின்று விட்டது, தேங்காய் அழுகிவிட்டது திருவிளக்கு நின்று விட்டது.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் எங்க அண்ணமார்கள் வச்ச அடையாளங்கள் வகமாறி விட்டது.
ஆ
இதுக்கு மேலும் நீ என்னங்கனங்கே வேணும்னு சொல்லி கேட்க, அம்மா நாங்க யார்?
ஆ ஆ
உங்க அண்ணமாருக்கு அத்தை மக்கள் மாம மக்கள்னு சொல்லி கல்யாணம் வச்சோம்.
ஆமாம்.
ஆனா உங்க அண்ணமாருக்கு என்ன பண்ணுனாங்க?
ஆ ஆ
நல்லா பொழைச்சு பூவா மலர்ந்திருந்தா உங்க அண்ணமாருக்கு செத்து போயிட்டாங்கன்னு வீரமலக்காடு கூட வரலாம்.
ஆமாம். ஆமாம்.
ஆனா கல்யாணம் வச்ச நாள் முழுவதாக நாங்க தான் அம்மா, நாங்க மாலையிட்ட நாள் முதலா
ஆ ஆ ஆ ஆமாம்.
நாங்க மன்னன் முகம் பார்த்தாதில்லை, நாங்க பூ மூடும் சொன்னால் மூதா புருஷன் முகம்,
ஆமா. பார்த்ததில்லை.
புருஷனுடைய முகம் கருப்பா சகப்பான்னு கூட நாங்க பார்க்கல.
ஆமாம்.
கல்யாணத்தன்னைக்கு கூட எட்டு தரை கட்டி எட்டு தரை கண்ணப்பற பட்டுத்தரை அலங்கரித்து எங்களுடைய முகத்தை பார்க்காமல் உட்கார வச்சு தாலி கட்டினார்.
ஆமாம். ஆ ஆமாம்.
உங்க அண்ணமார்கள் மாண்டு விட்டார், வழித்துணைக்கு போகலாம் வான்னு சொல்லி கூப்பிடுறேன்.
ஆமானுங்க.
நீ வீரமலக்காடு கூட்டிட்டு போனா உன்னை பார்த்து ஐயோ தங்கமே எடுத்து மடி மேல உட்கார வச்சு கனிவாயை முத்தம் கொடுப்பாங்க.
ஆ ஆமாம்.
ஆனா எங்களை பார்த்தா எடுத்ததை கத்தி எடுத்து சதக்கம் வெட்டி போடுவாங்க.
ஆ
எங்குதளம் மிஞ்சுமா அம்மணி?
ஆ
நாங்க வாழைக்கு கை கொடுத்து
ஆமாம்.
நாங்க வாழை போக்காளாங்க,
ஆமாம்.
நாங்க தென்னைக்கு கை கொடுத்து தேர போக்கில்ல.
ஆனாமோ.
நாங்க தான் அத்த மக்கள் மாமா மக்கள் கல்யாணம் மூச்சு நாங்கள் ஏதோ ஒரு சுகத்தையும் அறியவில்லை.
ஆமாம்.
நாங்கள் எதுக்காக நாங்கள் வீரமலக்காடு வர வேணும்?
ஆ
உன்னமார்கள் உயிரோடு இருந்தா திரும்பி வரலாம், மாண்டிருந்தால் அங்கேயே மாண்டு போலாம்னு சொல்றையே என்று சொல்லும்போது நாங்க கண்ணமார்கள் வேட்டைக்கு போகும்போது என்னிடத்துல கூட சரியான வார்த்தைகள் பேசவில்லை.
ஆ ஆமானுங்க. ஆமாம். ஆ பேசவில்லை.
எவ்வளவோ தூரம் நான் வாண்டாம்னு சொன்னேன்.
ஆமாம்.
ஆனால் என் பேச்சை மீறி போய்விட்டார்கள்.
ஆமாம்.
போன இடத்திலே ஏதோ ஆசாமோசம் இணைந்து விட்டது.
ஆஹா.
எங்க அண்ணமாருடைய தான அங்கே அந்த பொண்ணும் தீரும் மூவத்தை நான் ஒக்கோடியாக வேணு, நான் இந்த தங்கத்தீரு முகத்தை தங்கம் போய்
ஆ ஆமாம். ஆமாம். காணவேனே.
என்னுடன் வழித்துணைக்கு வாங்கடங்கை என்று சொல்லி கூப்பிட்டார்.
ஆமாம்.
அப்படியே வருவதாக இருந்தால் அம்மா நீதானே பட்டு பீதாம்பரம் கட்டி நகநட்டு நாணயத்தை அழகு போட்டுக் கொண்டிருக்கிறாய்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஆமா.
உன் கூட நாங்க பாரு, மேலொரு துண்டம் கீழொரு துண்டத்தை கட்டி
ஆ ஆமாம்.
ஆம்.
தலைக்கு எண்ணெயும் காலுக்கு செருப்பாய் ஏதோனும் கிடையாது.
ஆம்.
ஆமாம்.
தச்சர் கருதுண்டு தறிக்காட்டு பஞ்சுண்டும் கொல்லங்கருதுண்டு குரங்காட்டு பஞ்சுண்டுன்னு சொல்லி நாங்க நோத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
ஆமா.
உங்க கூட வீதியில வரும்போது பாக்குற வீதி யாருன்னு கேட்ட என்ன சொல்லுவேன்?
எங்க நங்கன்னு தான் சொல்லுவேன்.
உனக்கு வெக்கமா இல்ல?
நங்க
ஏன் நங்க?
உன்னை போல எங்களுக்கு பட்டு சீலை கொடுத்து நகரப்பு எல்லாம் கொடுத்தது மையாக இருந்தால் வீரமலக்காடு வாரம், இல்லாவிட்டால் வரமாண்டோம்.
ஆ ஆ
நங்க நட்டு பீதாம்பரம் நகைதான் வேணும்னா பொன்னிவள நாட்டு பட்டு ஒரு அரண்மனை இருக்குதுன்னு நங்க.
ஆ
சரி
ஆமாம்.
வாங்க நங்க, உங்களுக்கு நான் எடுத்து தரேன், நீங்க வேணுங்கிறத அணிந்து கொண்டு வாங்க நங்க என் கூட வழித்துணைக்கு.
நடம்மா போகலாம் என்று சொல்லி
ஆம்.
ஆமாம்.
அண்ணன் அரமனைக்குத்தான் கூட்டிக் கொண்டு வந்து விட்டார்.
ஆமாம்.
ஆமா.
அக்காதங்கை இருவாதிவர்களும் முத்தாய் மகளாய்தானே, நீ போய் தாதிகரத்தில் சொல்லிட்டு வாமா தங்கமே, ஒரு சீக்கிரத்தில் ரெடி ஆயிரம்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தார்.
ஆம். ஆ. ஆமா.
ஆஹா.
குருணையாசாமி தாமர கவுனிச்சி தேடி வைத்த கொழுமுனையால் தேடியது கோடி லட்சம் திரவியம், பாடுபட்டு தேடியது பத்து லட்சம் களஞ்சியம், முத்து வைடூரியம் முகடு முட்டும் களஞ்சியம் கிடக்கிறது.
ஆ ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அக்காதங்க இருவாதி வீரர்களும் தானே குளிச்சு தலைமுறையும் குங்குமம் பொட்டு வச்சு வாத்து தலை குளிச்சு வன்னிதமான பொட்டுகள் வைத்து பட்டு சேலையும் நகரட்டு நாணயத்தை எல்லாம் பூண்டு பார்த்தா,
ஆமாம். ஆமாம். ஆ
ஆ
அடியே பார்த்தையா நம்ம இளவ
ஆ ஏய், இளவல் அழகு.
அடி அழகுன்னு தான் சொன்ன, பின்ன வேற என்ன சொன்ன?
அடி இளவுன்னு சொல்றேன், அழகு பாரு, இப்படித்தான் இருக்குது பாரு.
அழகு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தியா? ஆமா, கல்யாணத்தனைக்கும் கூட நான் இத்தனை அழகா இல்லை அப்படின்னு சொல்லி
நேத்து கூட இப்படி இல்லை. ஆமா. ஆ
ஆம்
அக்காதங்க இருவாதி வீரர்கள் முடிவு பண்ணாங்க.
ஆமா.
ஆம்.
நாம ஏன் போகணும்?
இடத்துக்கு போகணும்
நாம் அப்படி என்ன புருஷனோட நாம் அப்படி நான் பொழைச்சோமா?
இல்ல.
இல்லை, வேண்டாம்.
ஏ ஆமா.
கல்யாண மூச்ச நாள் முதலாக தன்னந்தனியாக செல்லரிக்கா மாளிகை சிறை வைத்தது போலே தனியருக்கும் மாளிகையை நாமல் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமாம். ஆ
இவ்வளவு நாளும் இல்லாத கணவன் இனிமேல் நம்மளுக்கு எதுக்கு விடு என்று சொல்லித்தானே ஓடி வந்து வீமத்தை தாளிட்டு சாத்தி கதவை வச்சு தாள் போட்டு மண் அரைஞ்சு இறுக்கி கதவடைச்சுத்தானே தாள் போட்டுத்தான் உள்ளே அமர்ந்து கொண்டார்கள்.
எதுக்கு? ஆமா. ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அந்த நேரத்திலே தாதிகளிடத்திலே தங்கால் ஓடி வந்து, மா தாதிகளா, இவ்வளவு காலமாக இந்த இடத்திலே எவ்வளவு ஒரு செல்வாக்காக நீதி நேர்மையாக ஆட்சி வரிவாளங்க அண்ணமாறு செய்தார்.
ஆ ஆ ஆமா. ஆமாம்.
எல்லாம் நல்லபடியா வாழ்ந்து வந்தோம்.
ஆஹா.
எங்க அண்ணமார்களே போய் மாண்டு மடிஞ்சாச்சு.
ஆமாம்.
உங்க அண்ணமார்களை தேடி நான் போய் வாரேன் என்று தாதிகளிடத்திலே சொல்லிவிட்டு வந்ததானே நங்கமார்களை கூப்பிட்டு பார்த்தார்.
ஆ ஆமா. ஆ ஆமாம்.
நங்கையா நங்கையினர் நங்கமார்களை ஏறும் பேசவில்லை, எடுத்த முகம் பார்க்கவில்லை.
ஆ பார்க்கவில்லை.
தங்கால்தானே உக்கர கோபம் கொண்டால்
ஆ
ஆமா.
கொண்ட கணவன் மாண்டு விட்டான் என்று சொல்லி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் பட்டுச்சீலை வேணும்
ஆமாம். ஆ
ஆ ஆமா.
நகை வேணும்னு சொல்லி கேட்கிறார்களே, இவர்களை இப்படியே விட்டு விட்டு நாமல் வீரமலக்காடு போனா இந்த கிராமத்திலே காராளர் சமுதாயத்திலே
போனா
ஆமா.
ஆஹா.
நல்லவன் பொண்டாட்டி நாடெங்கும் தெரிகிறா, வல்லவன் பொண்டாட்டி வழியெங்கும் தெரிகிறா என்று கேவலமா பேசி விடுவார் அல்லவா?
ஆஹா.
ஆமா.
ஆஹா.
விடக்கூடாது என்று சொல்லித்தான் பிறக்கும் போது அக்கினிச்சர மாலையோடு பிறந்தவர்கள். அக்கினிச்சர மாலையத்துத்தான் மாயவா எங்கள் அரமண மாளிகையும் எங்க நங்கமார்களும் அத்தனை பேரும் வெந்து சிறை வேணும்.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
ஆமாம்.
ஆமா.
ஆனால்
ஆ
ஆஹா.
எங்க அண்ணமாருக்கு விரிக்காத முந்தானி எங்க அண்ணமார்கள் கத்திய கத்தி முனையிலே கட்டிய மாங்கலியம் வேகாம இருக்க வேணும்,
ஆஹா.
ஆமாம்.
ஏய்.
எங்களுடைய செப்பேடு வட்டையும் வேகாம இருக்க வேணும்னு சொல்லி மாயவர் நினைத்துத்தானே
ஆ
ஆமா.
அக்னிச்சரமாலயத்து வீசும்போது அங்க தங்கால் உடசாவத்திலே
ஏ.
ஆமா.
அங்க நகத்தி முழங்குதா,
ஏ.
ஆமா.
அங்க மத்தினிய சாவத்திலே அவத்தியே.
ஆமா.
எரியுதங்கே.
எரியுதங்க.
அப்பத்தானே இந்த தாதிகள் எல்லாம் ஓடி வந்தாங்க, அரமனையில் தீ புடிச்சிடுதேன்னு.
ஆமா.
ஆமா.
ஆ.
தங்கா வரவிதான் பார்த்து பார்த்து மாயவா, இந்த அக்கினி அவிந்தாத்தானே இந்த உள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் நகரத்து நாணயங்கள் மாங்கலியம் முந்தானி சிறகு எடுக்க வேணுமே
ஆஹா. ஆ.
ஆமாம்.
இந்த வாயு பகவான் வரண பகவானை வரவழைக்க, வாயு பகவான் வரண பகவானை வரவழைக்க வாயு பகவான் வந்து வரண பகவான் வந்து ஒழிய அக்னியோ அவிந்தது.
ஆமாம். ஆமாம். ஆ அமைஞ்சது.
அப்ப உள்ளே வந்து பார்த்தார், அன்னமார்கள் கட்டிய மாங்கலிய முந்தானி சிறகும் வேகாம இருந்தது.
ஆமாம். ஆ ஆமாம்.
நங்கமார்கள் இவ்வளவு நாள் அண்ணன் கூட வாழாமல் இருந்தால் பத்தினியாத்தான் இருந்திருக்கிறார் என்று சொல்லி எடுத்து அடிமடியிலே கட்டிக்கொண்டு செப்பேடு வட்டயத்தையும் எடுத்து அடிமடியிலே கட்டிக்கொண்டு என்னதான் இருந்தாலும் அண்ணன்மாருடைய நங்கமார்கள் இந்த அங்கத்தை ஏதோ ஒரு குளங்கோ கொட்டையிலையோ கரைக்க வேணும் என்று சொல்லி அங்கத்தையும் எடுத்து அடிமடியிலே கட்டிக்கொண்டு
ஆமாம். ஆ ஆமாம். ஆமாம். ஆ ஆமா.
ஆமா.
தங்காபுரம் இப்படி திரும்பி பார்க்கையிலே தாதிகளெல்லாம் கொய்யோ மறையோர் அழுது கொண்டு வந்தார்.
ஆஹா. ஐயோ
ஆமா.
அப் ஆஹா
அம்மணி, ஐயோ ஒத்தையில போறோம்னு சொல்றீங்களா அம்மணி?
அம்மா
ஆ
நாங்களும் கூட வழித்துறைக்கு வாருங்க அம்மணி.
அம்மா தாதிகளா,
ஆ
அம்மா
இந்த இடத்தில் எத்தனை பேருக்கு நீதியை சொல்லி இருப்பார், இல்லீன்னு வந்த வேலைக்கு எடுத்து கொடுத்திருப்பார்.
ஆமாம்.
ஆமா.
அதர்மத்தை அழைத்து தர்மத்தை நிலநாட்டி ஆட்சி ஆண்ட எங்க அண்ணனுக்கு வந்த கதியை பார்த்தாயா?
அடடா.
நாங்க ஆண்ட அருமை என்ன, ஆண்டு வந்த காலம் என்ன? இப்போ அக்கினிக்கு ஐயாயி அலங்கோலம்மா
நிக்கிறமே.
நிக்கிறமே.
என்று தங்கால் அழுகும் போது நாங்களும் உங்களுடன் வழித்துணைக்கு வாரமம்மா என்று சொல்லி அழுதார்கள்.
ஆமா.
ஆமா.
ஆஹா.
வாண்டாமடி சேடிகளா,
அம்மை.
அம்மணியே.
எங்க அண்ணமாரு கூட வேட்டைக்கு போனவர்கள் அத்தனை பேருமே மாண்டு மடிந்து விட்டார்.
அடடா.
என்னுடைய யாபகார்த்தமாக
ஆஹா.
இந்த மாங்கலியத்தை வைத்து வருஷம் ஒரு முறை மாங்கலிய நோம்பியாகவும், இந்த முந்தாணி சிறகை வைத்து வருஷம் ஒரு முறை முந்தாணி புடவைக்கார நோம்பியாகவும் இப்படி கொண்டாடி வாங்கள்.
சாமி. சரி
அப்படி நீங்கள் கொண்டாடி வந்தது மெய்யாக இருந்தால்
ஆமா.
அம்மணி.
இந்த தங்கால் பக்கத்துணை இருப்பேன்.
சரிங்க.
நீங்கள் கட்டிய மாங்கலியங் காமாட்சி மாங்கலியங் கலும்பேரி மிகவாழ இந்த
ஆமா.
ஆஹா.
தங்கால் காத்திரல நான் இருப்பேன்
ஆ
ஆஹா.
என்றுதான் எடுத்துத்தான் கொடுத்துவிட்டு
ஆமா.
ஆமா.
அன்னம்பாடு ஆழத்தை அரங்கிலியாரேறி வாரா
ஏ ஏ
ஆமா.
பொன்னருவாடு ஆழத்தை பொற்கோடியா
தேடி வார
தேடி வாரா.
தங்கமாப்படுதானே மாண்டவாடியாளத்தே
ஆ ஏ
ஆமா.
மயிலி அம்மா தேடி வார வாடியாளத்தை சீதையம்மா.
ஆ தேடி வாரா.
தேடி வாரா.
காவேரி நதி வந்ததானே,
ஆ
ஆஹா.
காவேரி நதியில் தானே அண்ணமாருக்கு செய்வேன், நங்கைக்கு செய்வேன்.
ஆ
அங்கத்தை யாத்திரை
அங்கத்தை ஆத்திரை கரைச்சி விட்டு ராமாவனுக்கு சாதகம் சமைச்சுத்தானே உறக்க விட்டு அந்த ரங்கமாகப்பட்டவதானே
ஆமா. ஆ
ஏ
ஆமா.
எங்க மல்ல வாராங்க இது சமையுவா
வேலையிலே
ஐயோ போட்டாங்கோ போட்டாங்கோ முக்காரி முக்காரி
அம்மானுக்கு அம்முக்காடி எங்க முக்காடிய
அம்மா பொன்வாரிவோ அண்ணா பொன்வாரிவோ தெரியாம தெரியாம
ஐயோனுக்கு போட்டாங்கோ போட்டாங்கோ முக்காடு அம்மா முக்காடு
அம்மா முக்காடு.
ஐயோ உனக்கு புறவாரியோ ஐயோ தெரியாமே எங்க தெரியாமே.
ஐயோ போட்டாங்க முக்காடு பொன்பாடி வந்தறியாம
ஆமா. ஆ
ஆமா
இட்டாங்க முக்காடு இளவாடிவோ.
தெரியாம.
தெரியாமே.
அந்த ஒத்தையாடி பாதையிலே
ஆமா.
ஆமா
அங்க ஒண்டி ஒருவியாகோ அழுது புலம்பி வராரு காணிய.
ஆ
தங்கம்மாவோ.
வீரப்பூர் பாளையத்துக்கு வந்தார்.
ஆமா
அப்பத்தான் ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்த சக்கர நாக்கரை பார்த்து விட்டு, பாவம் யாரோ சின்ன குழந்தை இப்படி வனத்திலே அழுது போகுதே ஓடி ஓடி அந்த குறுக்காட்டி, யாரு வெத்த குஞ்சுரங்கம் ஏமா அப்படி அழுகிறேன்னு சொல்லி கேட்கும்போது, எங்கள் ஊரு பொன்னி வளராடுங்கள் ஐயா, பொன்னர் சங்கருடைய தங்கை நான், என் தாய் வேறு தாமரை தகப்பன் வேறு குன்னுடையார், எங்க அண்ணமார்களும் வீரமலக்காடு வேட்டையின்னு வந்த பக்கம் மாண்டு விட்டார், மாண்ட வளைகளத்தை தேடி தங்கால் போறேன் ஐயா என்று சொன்னார்.
ஆமா ஆ ஆமா ஐயா ஆமா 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 ஆ ஆமா
வீரமலக்காருண்டால் ஈ நுழைஞ்சால் ஈ கே அவையும் ஏஞ்சவனக்கார், அங்க போய் ஒன்னமார்கள் எப்படியம்மா பாப்பா என்று சொல்லி கேட்க, என் உயிரை பணிய வைத்தாவது நான் எங்க அண்ணமாருடைய முகத்தை பார்க்க வேணும், வாய்மொழி கேட்க வேணும் என்று சொன்னார்.
ஆமா ஆஹா. அம்மா அம்மா சின்னஞ்சிறு வயதாக இருக்கிறேன், வீட்டுக்கு வா, பால் மோர் குடிச்சு விட்டு போலாம்.
ஆம், சரி. காராம்பசு மாட்டு பால் இருக்கிறது, பால் குடிச்சு பசியாரி தண்ணி குடிச்சு தகையாரி போகலாம் அண்ணார்.
ஆமா போலாம். ஆமா ஆ
வாண்டாம் ஐயா, உங்க அண்ணமாருடைய முகத்தை பார்த்து வாய்மொழி கேட்காமல் அன்னம் அருந்தமாண்டேன், அசு அரும்பசி தீரமாண்டேன், தண்ணி குடிக்க மாண்டேன், தாகப்படை தீரமாண்டேன், பால் குடிச்சிட்டு போன்னு சொல்லிட்டீங்க, உங்களிடத்தில் எங்களுடைய செப்பேடு வட்டயத்தை கொடுத்துட்டு போறேன், வைத்திருங்கள்.
ஆ ஆஹா ஆமா ஆ சரி.
வீரமலை காட்டிலே எங்க அண்ணமார் உயிரோடு இருந்தா போகும்போது திரும்பி வாங்கிக்கிறேன், எங்க அண்ணமார்கள் மாண்டிருந்தால் நானும் அங்கேயே மாண்டு விடுவேன், திரும்பி வரமாட்டேன், இதை நீங்களே வச்சுக்கோங்கள் ஐயா என்று சொல்லி கொடுத்து விட்டு, வருஷத்திலே ஒரு முறை மாசி மாசத்திலே எங்களை திருவிழாக கொண்டாடி வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அன்னம்மாடி அத்தகாரங்கிலியா
ஆமாம் ஆமாம் ஆமா ஆமா தேடி வந்தே
ஐயோ பரந்தாடி பரந்தாடி வழியாக வழியாக
அண்ணா வழியாகோ வழியாகோ
வழியாகோ எங்க வழியா.
எல்லோ பத்தினியா
அண்ணா
பத்தினியா வாராங்கோ வாராங்கோ
அண்ணா ஐயோ பரந்தாடியா பரந்தாடி வழியாகோ வழியாகோ.
என் சாமி வழியாக வழியாக
ஏ பத்தினியா பத்தினியா அழுது வாரா அழுது வாரா.
தங்கா பறவை பறந்தாடி வழியாகத்தான் அழுது வரும்போது வெண்முடி எங்கக்கூடிய இடத்துக்கு வந்தார்.
ஆமாம். ஆஹா.
தாய் பெரியகாண்டியம்மனுடைய விழா சடாபாரம் இழந்து கிடந்தான் வெண்முடி.
வெண்மொழி.
அங்க வந்து உட்கார்ந்து அண்ணா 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 அண்ணா, நீங்க போன தடமறிய போய் பூந்த காடறியே, நீங்க வந்த வந்த தடமறியே நான் வந்ததாலியே
ஆமா ஆமா.
ஐயோ போயறியே
அண்ணா, நான் காலாளம் தங்கை இன்னு நான் கால்நடையா வாரேன் அண்ணா, நான் வேளாளம் தங்கை இன்னு வெய்யாளிலே
ஆ அண்ணா ஆ வாரனோ.
என்று சொல்லி ஒத்த குரலை விட்டு அழுகும் போது
ஆமா
சொல்லிக்கிறீங்க.
பாப்பா இதுல வா, பாப்பா இங்க வா, இதுல வா பாப்பா.
இந்த மைக் வாங்க, நீங்க வாங்க, சத்தமா வரணும்.
எங்க தங்கா வருதாபத்தினி ஐயோ தாடி அண்ணா நீங்க போன வாரம் மாறியே எங்க அண்ணன் போறவீங்கள நீங்க போய் போந்தோங்க
ஆமா. ஆ ஆமா. ஆ காவாரியா.
அண்ணா நீங்க தங்கும் மேடம் மாறிய நீங்க சஞ்சாரிக்கு
ஆ ஆமா. கால்நடையா.
அண்ணா அண்ணன் நானே வெய்யாலில வெய்யாலில போயறிய போயாரிய
ஆ சாமியா போயாரியா போயாரியா.
அண்ணாரியாலே வேத்த முகம் வேத்த முகம் கண்டாரிய கண்டாரிய
சாமியா வெய்யாரிலே வெய்யாரிலே போனதில்லை போனதில்லை.
அண்ணா போனதில்லை போனதில்லை
சாமியா வேத்த மோகம் வேத்த மோகம் கண்டதில்லை கண்டதில்லை.
அண்ணா நான் வெய்யாரியில போயாரிய ஐயோ வேத்த முகம் கண்டாரிய நான் காணாரியில போயாரிய கருத்த முகம்
ஆமா ஆமா. கண்டாரியா.
தங்கா வருதாபத்தினி தோகமலைய வழியாகத்தானே பறந்தோடி வந்தாங்க.
ஆமா.
அந்த பறந்தாடி என்று இடத்திலே வந்து தங்கா வருதாபத்தினி மயக்கம் ஜோக்கையாக விழுந்து எம்பெருமான் மாய் விருந்தான் வழிகாட்டினார்.
ஆ ஆமா. ஆமா.
தங்கமே நேர் தெற்கு முகமாக சென்றீனா கொன்னமார் மாட்டிருக்கக்கூடிய படுகளம் போலாம் அம்மா என்று காட்டும் போது எங்க தங்காவத்தினியே அண்ணா அண்ணா அண்ணே அழுது கொண்டு
ஆ ஆமா. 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 ஆ வாரம்மா.
அண்ணா நன்னாட்டு பரதேசி ஐயோ.
ஆ.